தேர்தலுக்கு பிறகு அதிமுக காணாமல் போகும்னு அண்ணாமலை நேற்று பேசியிருப்பது இன்னைக்கு சர்ச்சையை பெரிய அளவுக்கு உண்டாக்கி இருக்கிறது. அதிமுகவை வந்து இந்த மாதிரி அண்ணாமலை பேசுறது ஒன்றும் புதுசு இல்லை. கூட்டணி உடைவதற்கு காரணமே அண்ணாமலையோட பேச்சு தான் அதிமுக தலைவர்களே சொல்றாங்க. ஆனால் எனக்கு அந்த பேட்டியை முழுமையாக பார்த்ததுமே மனதில் எழுந்த முதல் கேள்வி என்னன்னா, மீண்டும் ஒரு முறை அதிமுகவை உடைக்க பாஜக முயற்சி செய்கிறதா? இந்த சின்ன இருக்கிறதுனால தானே இவ்வளோ பேசுறாங்க. சின்ன இல்லாமல் ஜெயக்குமார் பையனை போய் நிற்க சொல்லுங்க, 1000 ஓட்டு கூட வாங்க மாட்டாரு. ஆனால் சின்ன இல்லாமலே அண்ணன் ops வந்து ஒரு பலாப்பழம் சின்னத்தை கொண்டு போய் இன்னைக்கு பெரிய அளவுக்கு அங்கே மக்களோட ஆதரவை பெற முயற்சி பண்றாரு. ttv dhinakaran உம் ஜெயிக்க போறாரு, 50% ஓட்டு வாங்குவாருன்னா சொல்றாரு. எதை வச்சு பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் செய்ய முயற்சி செய்ததோ அதே ஆயுதத்தை இன்னைக்கு வேற நபர்களால், அதாவது edappadi palanisamy முன்னிறுத்தி சில விஷயங்களை முயற்சி பண்றாங்க. அது ஒத்து வரல. edappadi palanisamy பாஜகவிடமிருந்து விலகி போறாருன்னு தெரிஞ்சதும் இன்னைக்கு வந்து ops அண்ட் ttv dhinakaran இவங்க ரெண்டு பேரை வச்சு மறுபடியும் அதிமுக உடைக்கணுன்ற ஒரு எண்ணம் அண்ணாமலைக்கோ அல்லது பாஜகவுக்கோ இருக்கான்ற கேள்வி வருது. எதனாலன்னா, அப்போ இங்கே திமுக அதிமுகன்ற ரெண்டு கட்சிகள் தான் இருக்கு, அவங்களுக்கு தான் 70% வாக்குகள் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு கட்சியினுடைய இடத்தை பாஜக பிடிச்சாதான் இங்கே பிரைம் பிளேயரா பார்க்கப்படுவாங்க. அப்போ திமுகவை உடைக்க முடியாதுன்னு அண்ணாமலையே சொல்றாரு. பலமான கூட்டணி, பலமான தலைமை இருக்கு. இப்போ வீக்கா இருக்கிறது அதிமுக தான். அப்போ மறுபடியும் அவங்களுடைய டாக்டிக்ஸ் அப்படிங்கிறது அதிமுகவை உடைப்பதை நோக்கி தான் நகருதா? அதுக்காக தான் ops டிடிவி ரெண்டு பேருமே களத்தில் இறக்கியிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. உங்களுடைய பார்வையில அண்ணாமலையினுடைய இந்த பேச்சு, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வியூகம் என்னன்னு பாக்குறீங்க?
அதிமுக பாஜக கூட்டணி பிரிவு அப்படின்றது தமிழ்நாடு அரசியல்ல அதிமுகவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி தந்திருக்கு. இதை வந்து தொண்டர்களே விரும்பினாங்க. பாஜக கூட்டணி அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியல்ல எடுபடாது அதிமுகவுக்கு அப்படின்றது அதிமுகவுடைய தொண்டர்களுடைய மனநிலையா நீண்ட காலமாக இருந்தது. அது நம்ம 2019 எலெக்ஷன்லையும் பார்த்தோம், லோக்சபா எலெக்ஷன்லையும் அதை பல்ஸ் பண்ண முடிஞ்சது. 2021 எலெக்ஷன்ல ஈவன் அவங்க ஒரு கூட்டணியில இருந்திருந்தாலும் கூட வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அவங்க வந்து ஆட்சி அமைக்க முடியலைனாலும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். ஒரு 66 அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பர்ஸ் தான். ஈவன் ஜெயலலிதா கூட ஒரு அப்போசிஷன் லீடராக வரும்போது அவங்களால 60க்கு மேலே வாங்க முடியல. ஸோ இப்போ 66 அப்படின்றது கம்ஃபர்டபுளான வெற்றி. கூட்டணி கட்சிகளோட பலத்தோட ஒரு 75 நம்பர் அப்படின்றது பெரிய ஒரு வெற்றி தான் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்கு.
அந்த 66ன்னு அண்ணாமலை சொல்றாரு இல்லையா, அதுக்கே வந்து அவங்க கிரெடிட் எடுத்துக்க பாக்குறாங்க. 30 இடங்கள்ல இன்னைக்கு ரெண்டு பேட்டி நான் பார்த்தேன். ஒரு பேட்டியில அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு 30 இடங்கள் ஜெயிக்கிறதுக்கு நாங்க தான் காரணம்னு. இன்னொரு பேட்டியில அண்ணாமலை சொல்றாரு தென் மாவட்டங்கள்ல 30 தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கு நாங்க தான் காரணம். அப்ப அதிமுகவுக்கு நீங்க ஓட்டே இல்லையா?
2019 லோக்சபா எலெக்ஷனோட வந்து இடைத்தேர்தல் நடந்தது. இப்போ அந்த இடைத்தேர்தலில் பாமகவோட edappadi palanisamy கூட்டணி வைத்ததுனால தான் அந்த ஆட்சியை தக்க வைக்க முடிந்தது. இதுதான் கள அரசியலாக இருக்கு. இப்போ அண்ணாமலை சொல்ற மாதிரி ஒரு 30 சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுகவுக்கு இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு நாங்கள் தான் காரணம் அப்படின்றதெல்லாம் வந்து யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அவர் எதுக்கு அதை சொல்றாரு அப்படின்னா, வேலுமணிகிட்ட பேட்டி கேட்குறாங்க. வேலுமணி வந்து சொல்றாரு, இன்னைக்கு பாஜக சார்பில் ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நாங்க தான் அப்படின்றது அவர் சொல்றாரு. நாங்க போட்ட பிச்சை அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பார் போல. அதுக்கு அவர் வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. அண்ணாமலையுடைய அப்ரோச் அப்படின்றது வந்து ரொம்ப அக்ரஸிவான அப்ரோச். நம்ம பல நேரங்கள்ல அதை பேசியிருக்கோம். அவரை பொறுத்தவரையில அட்டென்ஷன் சீக்கிங்ன்றது அவருடைய பிரைமா இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு தேர்தல் களத்துல வந்து ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ப்ராமினன்ஸ் கிடைக்கும். இப்போ அவருடைய பேட்டி அப்படின்றது என்னைக்குமே வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல கடந்த 3 வருடங்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்கக்கூடிய அறிக்கைகள் எல்லாமே வந்து பேசு பொருளாக மாறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த ஆப்போசிஷன் லீடர் அப்படின்ற அந்த ஒரு ரோலை வந்து edappadi palanisamy சரியா பிளே பண்ணல. அந்த ஸ்பேஸை வந்து அண்ணாமலை பயன்படுத்திக்கிட்டு திமுகவுடைய ஒவ்வொரு தவறுகளையும் சுட்டி காண்பித்து அவர் பேசினது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லையும் சரி, ஒரு இளைஞர்கள் மத்தியிலையும் பாஜக மீது கொஞ்சம் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஆர்வமுள்ள நபர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை அது ஏற்படுத்தி இருந்திருக்கு. அந்த வாக்குகள் அப்படின்றது இன்னைக்கு அண்ணாமலைக்கு இருக்கு. ஸோ அந்த அஸ்பெக்ட்ல வந்து அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம தடாலடியாக பேசினா, நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அது வந்து பேசு பொருளாவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் முழுமையா நம்புறாரு. அதனுடைய வெளிப்பாடை தான் பார்க்க முடிந்தது. அதிமுகவை அவ்வளவு சீக்கிரமா வந்து யாராலையும் உடைத்து விட முடியாது. ஏன்னா அது தொண்டர்களுடைய பலத்தால் கட்டமைக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து ஓ பன்னீர்செல்வமோ இல்லை வந்து ttv dhinakaran ஓ இது அதிமுகன்ற கட்சி எங்களுக்குடையது, நாங்க தான் அதுல வந்து தலைவர்கள் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ண ட்ரை பண்ணாலும் கூட இன்னைக்கு அதிமுகன்ற ஒரு கட்சியிலேருந்து அவங்க விலக்கி வைக்கப்பட்டு இன்னைக்கு அவங்க வந்து ஒரு புதிய இயக்கத்தோட அவங்க பயணிக்கிறாங்க. என்னதான் மீட்டெடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வைத்தாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றது ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய பலபரீட்சை. இது வந்து அண்ணாமலைக்கும் ஒரு பெரிய பலபரீட்சை. அதை பத்தி நம்ம டீட்டெயில்டாக பேசலாம். அதுக்கு முன்னாடி வந்து ttv dhinakaran உக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் இது மிகப்பெரிய ஒரு பலபரீட்சை. இந்த தேர்தலை அவங்க தோற்று விட்டாங்க அப்படின்னா இனிமேல் வந்து அவங்க மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த கிளைம் பண்ணவே முடியாது. தொண்டர்களை அவங்களால ஃபேஸ் பண்ணவே முடியாது. அவங்கள யாரும் நம்பவும் மாட்டாங்க. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேர் மேலையும் பெரிய பேக்கேஜ் இருக்கு. இப்போ ttv dhinakaran ஐ பொறுத்தவரையில ஒரு 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய முகத்துக்காக, அவர் முன்னாடி நடந்து கொண்ட விஷயங்களுக்காக நம்பி அவரை போய் சந்திச்சு அவர்கிட்ட தஞ்சம் அடைந்தாங்க, அவரோட சேர்ந்து பயணித்தார்கள். அவருடைய நிலைமை இன்னைக்கு என்னவாக இருக்கு அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ அவரை நம்பி போன சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு வந்து வெளிப்படையா பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு ttv dhinakaran உடைய அந்த அரசியல் வாழ்க்கையை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் அமமுக தொடங்குனதுக்கு காரணம் இல்லை அதற்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் அத்தனையும் நீங்க வந்து ஒரு பூத கண்ணாடி போட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப டீட்டெயிலாக நமக்கு புரியும். யார் வந்து அவர் அதிமுகலேருந்து பிரித்தது, அவருடைய இந்த சூழ்நிலைக்கு யார் முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதற்கு எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையில பாஜக பின்னணியில இருந்திருக்கு. ttv dhinakaran திகார் சிறையில இருந்ததற்கான முக்கியமான காரணம் ஒரு வழக்கு ஒன்று போட்டாங்க. அந்த வழக்கு என்ன அப்படின்னா, இரட்டை இலையை பெறுவதற்காக ttv dhinakaran தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தார், ஒரு பெரிய ஹவாலா டிரான்சாக்ஷன் நடந்தது அப்படின்ற ஒரு ஸ்டோரி கட்டமைக்கப்பட்டு அதுல இன்னுமே வந்து இவரை அதற்கு பிறகு அவரை கூப்பிடவே இல்லை. அதுல குற்றவாளியாக அதுல இடைத்தரகராக இருந்தவர் இன்ன வரையும் சிறையில் இருக்காரு. ஆனா ttv dhinakaran இப்போ வந்து பாஜக கூட்டணியில இருக்காரு அப்படின்றதெல்லாம் எல்லாருமே கவனிக்கிறாங்க. ஸோ இப்ப ஏதோ ஒரு வகையில ttv தினகரனை வஞ்சித்த, இல்லை அவரை நம்பி போனவர்களை வஞ்சித்த, அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய ttv dhinakaran அந்த முக்கியமான காரணமாக இருந்த ஒரு கட்சியோட இப்ப கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தொண்டர்கள் வந்து மறந்து விடலை அப்படின்றது ttv தினகரனுக்கு இருக்கக்கூடிய பெரிய பேக்கேஜ். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வத்துடைய அந்த சீக்வன்சஸ் ஈவெண்ட்ஸ் நீங்க பாருங்க. தர்ம யுத்தத்துல இருந்து ஏன் அவர் வந்து தர்ம யுத்தம் ஸ்டார்ட் பண்ணாரு, அதுக்கு பிறகு வந்து எடப்பாடி பழனிசாமியோட அவர் கைகோர்த்தது, அதற்கு பிறகு நடந்த சம்பவங்கள், இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஓவர்வியூவா பார்க்கும்போது ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில அவர் மீது இருந்த கிரெடிபிலிட்டி ரொம்பவே குறைஞ்சு போச்சு. அவர் தர்ம யுத்தம் ஸ்டார்ட் பண்ணும் போது அவருக்கு இருந்த ஒரு எழுச்சி இருக்குல்ல, அது வந்து தர்ம யுத்தம் 2.0 ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லையே, இன்னைக்கு இல்லையே. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு அதிமுகன்ற கட்சி இவ்வளவு சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் உள்ளாக்கி இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் பாஜக ஏதோ ஒரு வகையில அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது பாஜக கூட்டணியிலேருந்து அந்த என்டிஏ அலைன்ஸ்லேருந்து அதிமுக வெளியே வந்தது அதிமுகவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷனை தமிழக அரசியல்ல ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு.
அண்ணாமலை பேசும்போது இன்னொரு விஷயத்தையும் பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறாரு. அதிமுகவுக்குள்ள இரு சமூகங்களுக்கு இடையே ஒரு போட்டி இருக்கிறது. ஒரு பக்கம் கவுண்டர் சமுதாயம், இன்னொரு பக்கம் முக்குலத்தோர் சமுதாயத்தை அவர் மீன் பண்ணி சொல்றாரு. இது அதிமுகவுக்கு உள்ள அப்படி பிரச்சனை இருக்கான்றது வேற டிபேட்டு. இவர் வேற ஒரு கட்சியை கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டார். இப்ப இதை வந்து பேசுவதன் மூலமா அவர் என்ன சொல்ல வராரு? ஏற்கனவே டிடிவி ஓபிஎஸ் அவங்க பேக் பண்றாங்க, இன்னொரு பக்கம் edappadi palanisamy எதிராக ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா இதன் மூலம் அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் என்ன மெசேஜ் அவர் கன்வே பண்ண வர்றாரு?
இல்லை, அவர் வந்து தமிழக மக்களுக்கு ஒரு மெசேஜ் கன்வே பண்ற மாதிரி தெரியல. ஆனா அதிமுக தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு விதமான ஒரு ஓவர்வியூ வந்து அவர் கொடுக்க ட்ரை பண்றாரு. அங்கே வந்து ஒரு குட்டையை குழப்பி விடுவதற்கான ஒரு முயற்சி அவர் எடுக்கிறார் அப்படின்றதான் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா பொதுவாகவே edappadi palanisamy மேல வந்து அவர் கொங்கு தலைவர் அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து குத்தப்படுது. அவர் வந்து ஒரு சமூக தலைவர் போலதான் அவருடைய ஆக்டிவிட்டி எல்லாம் இருக்கு, அவர் வந்து ஒரு கட்சிக்கான தலைவர் இல்லை அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து பொதுவெளியில வந்து பேசப்படுது, விமர்சிக்கப்படுது. இந்த வாய்ப்பை அவர் வந்து பயன்படுத்திக்கிட்டு இப்போ வந்து கொங்கு பெல்ட்ல வந்து நீங்க edappadi palanisamy ஒரு சமூக தலைவராக தெரிகிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முக்குலத்தோர் சமூகத்தை பொறுத்தவரையில ttv dhinakaran, VK Sasikala, ஓ பன்னீர்செல்வத்தை தான் அவங்க வந்து தலைவர்களாக நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு பிரிவு வந்து ஏற்படுத்த நினைக்கிறாரு. ஆனா அந்த பிரிவு அப்படின்றது நம்ம களத்துல நம்ம நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது அது வெளிப்படுது. ஆனா இன்னைக்கு வந்து edappadi palanisamy ஓரளவு அந்த முக்குலத்தோர் சமூகத்துடைய நம்பிக்கையும் பெற்றிருக்கிறார் அப்படின்றது வந்து மறுக்கவே முடியாது. நீங்க தேனியில போய் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வேட்பாளர் வேணா கொஞ்சம் வீக்கனான ஒரு வேட்பாளரா இருக்கலாம். KT Narayanasamy அப்படின்றவர் வந்து கொஞ்சம் வீக்கனான ஒரு வேட்பாளரா இருக்கலாம். பட் இயல்பாகவே தேனியில வந்து ops மேல ஒரு கடும் எதிர்ப்பு இருக்கு அப்படின்றது உண்மை. ttv தினகரனை பொறுத்தவரையில அவர் என்டிஏ அலைன்ஸ்ல, அதாவது பாஜக கூட்டணியில இருப்பது அப்படின்றது அவருக்கு வந்து ஒரு பேக்கேஜ் தான். ஸோ இப்போ அந்த வகையில பார்க்கும்போது அதிமுக அப்படின்றது ஓரளவு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு நம்பிக்கையை வந்து முக்குலத்தோர் சமூகத்தின் மத்தியிலையும் பெற்றிருக்கு. நீங்க அப்படி பார்க்கும்
இல்ல, இப்ப நீங்க பாஜகவோ டிடிவி ஓபிஎஸ் அணி சேர்ந்திருப்பதை பத்தி பேசுறீங்க, அவங்க கடந்த காலத்தை மென்ஷன் பண்றீங்க. அப்படி பார்த்தா பாஜக எதிர்ப்புன்னு அதிமுக சொன்னாலும் எந்த இடத்துலயும் பிரதமர் மோடி பேரை சொல்லி அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. நேத்து பேசும்போது கூட இங்க வராங்க, ரோட் ஷோ நடத்துறாங்க, மக்களுக்கு என்ன பண்ணாங்கன்னு பிரதமர் பேரையே பயன்படுத்தலையே. ஆன்டி அண்ணாமலை ஸ்டாண்டை மட்டும் தான் எடுக்கிறாரு. இவங்களாவது நான் நேரடியா பாஜக கூட்டணின்னு சொல்லிட்டாங்க. அவர் எந்த இடத்துலயும் வந்து உறுதியா திமுக எடுத்திருக்க மாதிரியான ஒரு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டையோ இல்ல ஆன்டி மோடி ஸ்டாண்டையோ எடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது மக்கள் எப்படி நம்புவாங்க?
இப்போ அதிமுக மேல ஒரு விமர்சனம் இருக்கு. அதாவது இந்த தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு பிரதமர் மோடி மீண்டும் வெற்றி பெற்றதுக்கு பிறகு அவங்க வந்து என்டிஏ அலைன்ஸ் போய் சேர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு டாக் இருக்கு. தேர்தலுக்கு பிந்தைய கூட்டணி அப்படின்றதுல வந்து அதிமுக நிச்சயம் என்டிஏவோட பயணிக்கும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் இங்க பரவப்படுது. ஸோ இப்போ இந்த கருத்துக்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் இருக்கு அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ அதிமுகவுக்கே அந்த ஆசை இருந்தாலும் அண்ணாமலை அதற்கு இடம் கொடுக்க மாட்டார் அப்படின்றது வந்து இந்த பேட்டியிலேருந்து நமக்கு தெரிய வருது. ஆனால் நம்ம களத்தை கவனிக்கும் போது நீங்க சொல்ற மாதிரி ஒரு உறுதியான எதிர்ப்பு இல்லை அப்படின்றது கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா பொதுவாகவே தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீம், ஒன்று வந்து தீவிர திமுக எதிர்ப்பு அப்படின்றதுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கு. அதே மாதிரி ஒரு தீவிர பாஜக எதிர்ப்பு அப்படின்றதுக்கும் வாக்கு வங்கி இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு வாக்கு வங்கிகளுக்கும் இடையிலான ஒரு போராட்டமாக தான் இது இருக்கு. பொதுவாகவே தீவிர திமுக எதிர்ப்பு அப்படின்ற வாக்கு வங்கியை அதிமுக ஒவ்வொரு தேர்தலையும் அது கன்வெர்ட் பண்ணும். திமுகவை பிடிக்காதவர்கள் அதிமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. ஸோ இப்போ அந்த இடத்த வந்து அண்ணாமலை வந்து உடைக்க பார்க்கிறார். எனக்கு இதுல பங்கு இருக்கு, நானும் திமுகவை எதிர்க்கிறேன், தீவிரமாக எதிர்க்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் கொண்டு வர்றதுனால அதிமுகவுக்கு அது ஒரு சவாலான ஒரு வேலையாக இருக்கு. முழுமையாக அதிமுக பக்கம் வாக்குகள் போவதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு, அங்கே ஸ்பிளிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேற பாஜக எதிர்ப்பு அப்படின்றது வந்து முழுமையாக திமுக மட்டுமே அறுவடை செய்கிறது. ஏன்னா வேற ஆல்டர்னேட்டிவா அதுல பங்கு போடுறதுக்கோ அதில் வந்து அதுல ஏதாவது குட்டையை கலப்புறதுக்கோ ஆட்கள் இல்லை இங்கே. ஸோ இப்போ அந்த வகையில பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த தீவிர திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அதிமுகவும் ட்ரை பண்ணுது, இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலையும் அதை ட்ரை பண்றார், பாஜகவும் அதை ட்ரை பண்றது.
ஆனா அண்ணாமலையோட பேச்சுல இன்னொரு விஷயத்தையும் அவர் மென்ஷன் பண்றாரு. திமுகவை எதிர்க்கிறதுக்கு மட்டும் எதுக்குங்க ஒரு கட்சி, உங்க கொள்கை என்ன, திமுக எதிர்க்கிறதெல்லாம் ஒரு கொள்கையா அப்படிங்கிறத கேட்கிறாரு. அண்ணாமலை தலைவராக பதவியேற்ற பிறகு அவர் என்ன பண்ணிருக்காருன்னு நினைக்கிறீங்க? திமுக எதிர்ப்பு தவிர வேற என்ன புதுசா பண்ணிருக்காரு? இன்னைக்கு சீமான் வந்து எல்லாரையும் எதிர்த்து அவர் வேற ஒரு அரசியலை முன்னிறுத்த போறேன்னு சொல்றாரு, அதுதான் அவர் பேசுறாரு. புதுசா கட்சி தொடங்குற எல்லாருமே பாஜக, திமுக, அதிமுக எல்லாருக்கும் நாங்க மாற்றுன்னு சொல்றாங்க, அதற்கான ஒரு செயல் திட்டத்தை கொடுக்குறாங்க. அண்ணாமலை திமுக எதிர்ப்பை தாண்டி இந்த அவருடைய தலைவராக பதவியேற்ற 2 ஆண்டு காலம் இல்லை 3 ஆண்டு காலத்துல என்ன பண்ணிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இப்போ நீங்க சொன்ன மாதிரி பிரதமர் மோடியை ஏன் edappadi palanisamy எதிர்க்கிறது இல்லை அப்படின்றதுக்கான முக்கியமான காரணம், பிரதமரை ஏன் நம்ம பகச்சிக்கணும்? பிரதமர் எந்த இடத்துலையுமே வந்து அதிமுகவை விட்டு கொடுத்ததே கிடையாது. அவர் வந்து இப்போ அமித்ஷா கூட ஜெயலலிதா உங்களை பத்தி ஏதாவது சொல்லியிருப்பாரு, இல்லை அதிமுக திராவிட கட்சிகள் ரெண்டுமே வந்து திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே வந்து ஊழல் கட்சிகள்னு சொல்லியிருப்பாரு. எந்த இடத்துலையுமே வந்து பிரதமர் டைரக்டா வந்து அதிமுகவை விமர்சனம் பண்ணதே இல்லை. இன்ஃபேக்ட் வந்து அதிமுகவுடைய தலைவர்களான எம்ஜிஆரா இருக்கட்டும், இல்லை வந்து ஜெயலலிதா இவங்க ரெண்டு பேர்த்தையும் உயர்த்தி தான் அவர் பேசியிருக்கார், பொது மேடைகள்ல பேசியிருக்கார். அவரை பொறுத்தவரையில அதிமுகவுடைய சிம்பத்தைசர்ஸ் இருக்காங்க அப்படின்னா, ஒரு சாஃப்ட் சிம்பத்தைசர்ஸ் வந்து பிஜேபி கண்ணோட்டத்துல இருக்காங்க, தேசிய உணர்வோட இருக்காங்க அப்படின்னா அவங்கள எப்படி நம்ம வந்து பாஜகக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்றதான் அவருடைய பிரைம் கோலா இருந்திருக்கு. ஸோ இப்போ எந்த இடத்துலையுமே வந்து நேரடியாக அவர் விமர்சிக்கவே இல்லை. ஆனா அண்ணாமலையை பொறுத்தவரையில் அப்படி கிடையாது. அவருக்கு எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து அவர் வந்து கடுமையாக அதிமுகவையும் எதிர்த்திருக்கிறார். இப்போ இந்த பேட்டிகளில் கூட நம்ம பார்க்கும்போது அதிமுகவும் ஊழல் கட்சி தான் அப்படின்றத அவர் வெளிப்படையாக பேசுறாரு. ஊழல் கட்சியோட நம்மளால டிராவல் பண்ண முடியாது, அவங்களையே நான் சுமந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பொதுவா தேசிய கட்சிகளை இங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் தான் காங்கிரஸையும் பாஜகவையும் சுமந்துட்டு இருக்கு தோல்ல அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த ஒரு நெரேட்டிவ் அவர் மாத்த பாக்குறாரு, நாங்க வந்து அதிமுகவை சுமந்துட்டு இருக்கோம் அப்படின்றது. ஸோ இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கடுமையான ஒரு வார்த்தை போர் அப்படின்றது பாஜக, தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இல்லை வந்து பாஜக அதிமுக அந்த இரண்டு கட்சிகளுக்குமே வந்து கடுமையாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த கவனிக்க வேண்டியது இருக்கு.
ஆனா இந்த இடத்துல நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது ஒரு பொதுவான எண்ணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு மோடி தான் வந்து அன்டிஸ்பியூட்டட் லீடரா இருக்காரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. ஒரு இந்தியா லெவல்ல பார்க்கும்போது அப்படியான ஒரு இடத்துல தான் இருக்காரு. இங்க இருக்க அரசியலே வந்து மோடி எதிர்ப்பவர்கள் ஒரு பக்கம், மோடியை ஆதரிப்பவர்கள் ஒரு பக்கம் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. தலைவர்கள்னு பார்க்கும்போது இப்போ edappadi palanisamy என்னவா இருக்க போறாரு? மம்தா பானர்ஜியா இருக்க போறாரா, ஸ்டாலினா இருக்க போறாரா, இல்லைன்னா நவீன் பட்நாயக்காவோ ஜெகன்மோகன் ரெட்டியாவோ இருக்க போறாரா அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவர் ஸ்டாலினாகவோ மம்தா பானர்ஜியாவோ இருந்தாதான் அவருக்கு ஓட்டு விழும். நான் நவீன் பட்நாயக்கா இருப்பேன், ஜெகன்மோகன் ரெட்டியா இருப்பேன்னா கண்டிப்பா ஓட்டு வாங்க போறது இல்லை. ஏன்னா அவர் வந்து அவருடைய கூட்டணி கட்சிகளாக இருக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டார், வெளியில வந்துட்டார். வெளியில வந்ததுக்கு அப்புறமா நீங்க ஜெகன்மோகன் ரெட்டி ரூட்டை ஃபாலோ பண்ண போறீங்களா, மம்தா பானர்ஜி ரூட்டை ஃபாலோ பண்ண போறீங்களா அப்படின்னா நான் ஜெகன்மோகன் ரெட்டியா இருக்கிறேன்னு சொல்ற வரைக்கும் இங்க வந்து எந்த வகையிலுமே அவர் எதிர்பார்க்கக்கூடிய சிறுபான்மையினருடைய வாக்குகள் வரப்போறதே இல்லை. இப்ப அடுத்ததா இன்னொரு கேள்வி இந்த அண்ணாமலையினுடைய பேட்டியை ஒட்டி வருவது என்ன அப்படின்னா, திமுக தலைவர்கள் வந்து அண்ணாமலை என்ன கத்தினாலும் கண்டுக்கிறதே இல்லை. இவர் தினமும் திமுக தலைவர்களை பத்தி பேசுறாரு, ஆனா ஒரு வார்த்தை கூட அண்ணாமலை பத்தியோ அண்ணாமலை பேசினதை பத்தியோ திமுகவின் முதன்மை தலைவர்களா இருக்கக்கூடிய MK ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், ஈவன் கனிமொழி வரைக்கும் பெருசா யாருமே அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. அவங்களுடைய டார்கெட் எல்லாம் மோடி, அமித்ஷா அங்கதான் பேசுறாங்களே தவிர இவங்களை டச் பண்ணவே இல்லை. அப்ப இவர் என்ன முயற்சி பண்றாருன்னா, நம்ம என்ன பேசினாலும் திமுக நம்மளை எதுவும் ரியாக்ட் பண்ண போறது இல்லை, அப்புறம் எப்படி திமுக பாஜகன்ற ஒரு நரேட்டிவ் இங்க வரும்? அப்ப நமக்கு இருக்க அடுத்த ஆப்ஷன் வந்து அடுத்து பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக, நம்ம அவங்கள டச் பண்ணோம்னா உடனே கண்டிப்பா இன்னைக்கு ரியாக்ஷன் இருக்கும். ஜெயக்குமார் பேசுவார், செல்லூர் ராஜு பேசுவார், இன்னைக்கு செய்தி ஊடகங்கள் இது டிஸ்கஷனாகவும் டிபேட்டாகவும் மாறும். அப்போ இதை தான் அவர் உருவாக்க முயற்சி பண்றாரா? வெறும் ஊடக வெளிச்சமோ அதிமுக விசஸ் பாஜக அந்த இடத்துக்கான போட்டி அப்படிங்கிறது இப்ப இந்த எலெக்ஷனே அப்படிதான் போகுதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. முதல் இடத்துக்கான போட்டி இல்லை, இரண்டாவது இடத்துல அதிமுக இருக்க போதா பாஜக இருக்க போதாங்கிற போட்டி தான். அப்ப அந்த போட்டியை தீவிரப்படுத்துறதுக்கு தான் இப்படி பேசுறாரா?
இப்போ பாஜக பற்றி நம்ம பேசும்போது அது வந்து நம்ம மத்தியிலையும் சரி, இங்கே மாநில அளவில் தேர்தல்கள் நடந்தாலும் சரி, நம்ம பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பாஜக எப்பயுமே வந்து ஒரு தேர்தல் நேரங்களில் ஒரு ப்ரொஜெக்ஷன், ஒரு நரேஷன் வந்து செட் பண்ணுவாங்க அப்படின்றது. ஸோ இப்போ அண்ணாமலையை பொறுத்தவரையில் அவர் முழுமையாக சோஷியல் மீடியாவை நம்புறாரு. சோஷியல் மீடியாவுடைய பெனட்ரேஷன் இன்னைக்கு வந்து புதிய வாக்காளர்கள் வந்து வந்திருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து தன்னை ஆதரிப்பதாக அவர் வந்து நினைத்துக் கொள்கிறார். ஆனால் அதுக்கு ஒரு பெரிய போட்டியே இருக்கு அப்படின்றத வந்து அவர் கவனிக்காம விட்டுறாரா என்னன்றது தெரியல. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம், இளைஞர்கள் கூட்டம் வந்துட்டு இருக்கு. இப்ப எப்பயுமே இல்லாத அளவுக்கு இந்த தேர்தலை, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த பெனட்ரேஷன் அதிகமாக இருக்கிறதாகத்தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவருடைய மேடை பேச்சுகள் ரொம்ப கவனத்தை ஈர்த்திருக்கு. முன்னாடி வந்து சோசியல் மீடியாவில் அவங்க அக்ரெசிவாக இருந்திருக்காங்க. 2019 இருக்கட்டும், 2021 இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து இந்த தேர்தலில் ஒரு கவனத்தை அவர் வந்து ஈர்த்திருக்கிறார். அவருக்கான அந்த சிக்னிஃபிகன்ஸ், ப்ராமினன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. முன்னாடியெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அங்கங்கே ஒரு அமைப்பு ரீதியாகவே ஒரு முகம் தெரிந்த, ஊடகங்கள்ல தெரிந்த முகங்கள்லாம் இருந்தாங்க. அதையும் மீறி இன்னைக்கு வந்து ஒரு சிங்கிள் மேனா வந்து அவர் ஒரு பெரிய அட்டென்ஷன் சீக்கரா வந்து இருக்கார். ஸோ அதை வந்து நம்ம மறுத்து விட முடியாது. ஸோ இப்போ அந்த வாக்குகள் எல்லாமே வந்து சீமானுக்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அங்கேயுமே ஸ்பிளிட் இருக்கு. அண்ணாமலையை நினைப்பது போல ஒரு சோசியல் மீடியால இல்லை வந்து புதிய வாக்காளர்கள் தன்னை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இல்லை. நிச்சயமாக சோசியல் மீடியால அவருக்கான பெனட்ரேஷன் இருக்கு, அதை நம்ம மறுக்கல. புதிய வாக்காளர்கள் எல்லாமே வந்து அண்ணாமலையை நோக்கி தான் போறாங்க அப்படின்றது வந்து ஒரு சரியான வாதமா எனக்கு தெரியல. இன்னொரு பக்கம் வந்து திமுகவுக்கு தெரியும், திமுக ஷுவரா வந்து they are going to be number 1. எந்தெந்த தொகுதிகள் அப்படின்றது தான் கவனிக்க வேண்டியது இருக்கு. எவ்வளவு மார்ஜின்ல அவங்க ஜெயிக்க போறாங்க அப்படின்றத கவனிக்க வேண்டியது இருக்கு. மேபி 1 or 2 வந்து மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன போட்டி அப்படின்னா அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை எப்படியாவது ஸ்டெபிளைஸ் பண்றது அப்படின்றது தான். அதிமுக பொறுத்தவரை எப்படியாவது நம்ம ரெண்டாவது வந்துடணும் அப்படின்றது, பாஜக பொறுத்தவரையில் நம்ம மூணாவது இடத்துல இருந்து எப்படியாவது ரெண்டாவது இடத்துக்கு வந்துடணும், நம்ம வந்து ஒரு சிக்னிபிகன்ட் ஃபிகரா இருக்கணும். 2026 அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து திமுக வெர்சஸ் அது பிஜேபியா இருக்கணும் இல்ல என்டிஏவா இருக்கணும் அப்படின்றது தான் அவர்களுடைய முழு ஃபோக்கஸ் நரேட்டிவ் அப்படின்றது. அதுக்கான ஒரு சூழல் அப்படின்றது இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா நிறைய இடங்கள்ல வந்து அவர்களுக்கான அந்த வாக்கு சதவீதம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. முன்னாடி இருந்ததை விட ஓரளவு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான நரேஷன், அதுக்கான ப்ரொஜெக்ஷன் எல்லாமே அவங்க தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்காங்க. இன்னைக்கு அவங்க அமைத்திருக்கக்கூடிய கூட்டணி கூட அந்த மாதிரியான ஒரு ஃபிளேவர்ல தான் இருக்கு. ஸோ இப்போ ஒரு கூட்டணியா பார்த்தோம் அப்படின்னா என்டிஏக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்றத நம்ம மறுக்க முடியாது. ஒரு சில தொகுதிகள்ல, எல்லா இடங்கள்லையுமே இல்லை, நிறைய இடங்கள்ல வந்து ஓட் ஷேர் ஆகாது. ஏன்னா வந்து சில கட்சிகள், இப்போ பாரிவேந்தருடைய கட்சி, ஏசி சண்முகத்துடைய கட்சியெல்லாம் எல்லா இடத்துலையுமே கிடையாது. ஸோ இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு பெல்ட்ல தான் இருக்காங்க. அந்தந்த தொகுதிகளில் மட்டும்தான் அவங்க வந்து அவங்களுக்கான விசிபிலிட்டி இருக்கு. பாமகவை பொறுத்தவரையில வட மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்கு. ஸோ இப்போ ஒரு ஓவராலாக பார்க்கும்போது இப்போ தருமபுரின்னு பார்த்தோம் அப்படின்னா சௌமியா அன்புமணிக்கு ஒரு எட்ஜ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு சில தொகுதிகளில் வந்து அவங்களுக்கான அட்வான்டேஜஸ் இருக்கு. ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கும்போது அது வந்து ஒரு வாக்கு சதவீதத்தை அவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் நம்பராக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவை அவ்வளோ சீக்கிரமாக அவங்களால வந்து உடைச்சிட முடியாது. மேபி நம்ம வந்து ஒரு பேச்சுக்கோ விவாதத்துக்கோ இல்லை ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கோ ஒரு வம்பிழுப்பதற்கோ வேணா அது வந்து உதவலாமே தவிர அதிமுகவை அவ்வளவு எளிதாக உடைத்துவிட முடியாது. ஏன்னா அதோடைய கட்டமைப்பு ஸ்ட்ராங். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமின்ற நபரை தாண்டி அதிமுகன்ற கட்டமைப்பு, அதுக்கான அந்த இரட்டை இலைக்கான எமோஷன் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ அப்போ அதை வந்து நீங்க எளிமையா நீங்க எடுத்துட முடியாது. இப்போ அதிமுகவுடைய கொள்கை என்னன்னு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா அதிமுக தொண்டர்களுக்கு தெரியாம இருக்காதுல்ல. எதற்காக அவங்க பயணிக்கிறாங்க, எதற்காக இந்த கட்சி உருவாக்கப்பட்டது, இந்த கட்சியுடைய நோக்கம் என்ன, இந்த கட்சி தமிழ்நாட்டு அரசியல்ல இருப்பதுல இருக்கக்கூடிய லாபம் என்ன, சாதகம் என்ன அப்படின்றதெல்லாம் இருக்குல்ல. ஏன்னா 50 ஆண்டு கால வளர்ச்சியில வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு. என்னதான் அவர்கள் ஊழல்கள் செய்திருந்தாலும் அதை நம்ம கண்டிக்க வேண்டியது இருக்கு, அதை வந்து கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்கு. அதே நேரத்துல வந்து அதிமுகன்ற கட்சி அவ்வளோ சீக்கிரமா மக்கள் உதறிட மாட்டாங்க அப்படின்றது என்னுடைய பார்வை.
இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாக்கு வங்கியை உயர்த்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. அதே நேரத்தில் வெற்றி வாய்ப்பு இருக்கும்னு தொடர்ந்து அவங்க தலைவர்கள் பேசுறாங்க. இப்போ இருமுனை போட்டியா திமுக அதிமுக தான் நம்பர் 1 நம்பர் 2 இடத்துக்கு மோதுவாங்க. மூன்றாவது இடம் அப்படிங்கிறது வேணா பாஜக வருவதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தையும் தொடர்ந்து முன்னெடுக்கிறாங்க. கள நிலவரத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே பாஜகவுக்கு ஒரு 5 இடங்கள்லயோ 6 இடங்கள்லயோ இரண்டாவது இடமோ அல்லது ஒரு இடங்கள்ல வெற்றி பெறவோ வாய்ப்பு இருக்கா?
இப்போ அதிமுகவை பொறுத்தவரையில் அவங்க வந்து ஒரு 4 தொகுதிகள் உறுதியாக வந்து நம்ம எப்படியாவது ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ஈரோடு அப்படின்னு நினைக்கிறாங்க, கோயம்புத்தூர் அப்படின்னு நினைக்கிறாங்க, அதே மாதிரி கள்ளக்குறிச்சி அப்படின்னு நினைக்கிறாங்க, அதே மாதிரி திருப்பூரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. திருப்பூரில் பார்த்தோம்னா அருணாச்சலம்ன்ற ஒருத்தர் கேண்டிடேட்டு, அதே மாதிரி ஈரோட்டில் நமக்கு தெரியும் ஆற்றல் அசோக்குமார் அப்படின்ற ஒரு கேண்டிடேட்டு, அதுக்கு பிறகு கோயம்புத்தூரில் சிங்கை ராமச்சந்திரன்ற ஒரு கேண்டிடேட்டு, அப்புறம் கள்ளக்குறிச்சியில் குமரகுரு வந்து கேண்டிடேட்டு. இப்போ நீங்கள் பாஜக பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக எய்ம் பண்ணக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து சவுத் சென்னையை ரொம்ப நம்புறாங்க, கோயம்புத்தூரை ரொம்ப நம்புறாங்க, இதெல்லாம் கன்னியாகுமரியை ரொம்ப நம்புறாங்க, திருநெல்வேலியை ரொம்ப நம்புறாங்க. இதெல்லாம் வந்து பாஜக நம்பக்கூடிய தொகுதிகளா இருக்கு. அதே மாதிரி பாமக பார்த்தோம் அப்படின்னா பாமக வந்து தருமபுரி தொகுதியை நம்புறாங்க. அப்ப கூட்டணி கட்சிகள், பாஜக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்னு பார்க்கும்போது பாமக அவங்க தருமபுரியை நம்புறாங்கன்னு சொன்னா சௌமியா அன்புமணிக்கு வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்றது ஒரு கணக்கா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வேலூர்ல ஏசி சண்முகம் வந்து இரண்டாவது இடமோ இல்ல முதல் இடத்துக்கு வருவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கதிரானந்த் மேல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அங்கே நம்புறாங்க. இன்னொரு பக்கம் தேனியில வந்து ttv dhinakaran வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ராமநாதபுரத்துல ops வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு, பெரம்பலூர்ல ஐஜேகே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதெல்லாம் ஒரு இன்டர்னல் சர்வேயா அவங்க வந்து ஒரு ஹோப்பா இருக்காங்க. ஆனா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாம் எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்றது நமக்கு தேர்தல் முடிவுகளில் தான் தெரிய வரும். ஆனால் நம்ம பேசும்போது ரெண்டாவது இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய தொகுதிகள், இப்போ நான் சொன்ன தொகுதிகள் எல்லாம் இருக்கு. இப்போ தேனியை பொறுத்தவரையில ttv dhinakaran உக்கு ஒரு பெரிய இமேஜ் இருக்கு அப்படின்றதுனால அங்கே அவர் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வரலாம், இல்லை வெற்றி கூட பெறலாம். இந்த மாதிரி அந்த ரெண்டாவது இடத்துக்கு வருவது உறுதி அப்படின்ற தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதெல்லாம் சொல்றாங்க.
ஜூன் 4 அண்ணாமலை சொன்ன மாதிரி அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் தெரியும் அண்ணாமலையோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படின்னு. திமுகவினர் கலைஞருடைய பிறந்த நாளுக்கு அடுத்த நாள் பெரிய பரிசு எதிர்பார்க்குறாங்க. அண்ணாமலை அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு பரிசு எதிர்பார்க்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அண்ணாமலையை பொறுத்தவரையில இது ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தேன், நான் பின்னாடி பேசுறேன் அப்படின்னு. முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் அவர் ஜெயிச்சே ஆகணும். அவர் ஒருவேளை தோல்வி அடைந்து விட்டார் அப்படின்ற பட்சத்தில் வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு, அவருடைய வார்த்தைகள் எதுவுமே வந்து ஒரு பெரிய அளவுக்கு பேசு பொருளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய அஜெண்டா இருக்கு. அதாவது என்டிஏ பொறுத்தவரையில 2026 திமுக அதிமுக இல்லாத ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்டை வந்து அவங்க வந்து ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அன்புமணியுடைய பேட்டியில கூட அதை வந்து அவர் வெளிப்படுத்தியிருந்தார். ஸோ அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும்போது ஒரு மாற்று கட்சியில், அதாவது இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகளை எப்படியாவது என்டிஏ அலைன்ஸ்குள்ள கூட்டு வரணும் அப்படின்றது அவர்களுடைய எண்ணமா இருக்கு. இப்போ அதெல்லாம் வந்து சாத்தியப்படணும் அப்படின்னா அண்ணாமலை ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் இருக்கு.